எப்போ எது கிடைச்சாலும் அது சந்தோஷமா, எது நடந்தாலும் சந்தோஷமா ஏற்றுக்கிற மனநிலை வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக மன ரீதியாக நிறைய பாதிக்கப்படுறாங்க, உடல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. எதனால? பணத்தை நோக்கி பிரயாணம் பண்ணியே பாதிக்கப்படுறாங்க. ஸோ இருக்கிற பணம் இன்னைக்கு இருக்கு, நல்லா இருக்கு, நாளைக்கு இன்னொன்று சம்பாதிக்கணும் சம்பாதிப்போம் அப்படி இல்லை, ஒரே நாளாக சம்பாதிக்கணும். டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், அதனால வருது இரிட்டேஷன், அதனால நீங்க செய்யணும் மெடிடேஷன் சொல்றோம். நல்ல மனிதர்களோடு சேர்க்கை வச்சுக்கோங்க, சரியில்லையா விலகிடுங்க. ஒதுங்கினா ஒசந்த குளம், முண்டிக்கிட்டு போனா முட்டாபாய் குளம். நம்ம முண்டிக்கிட்டு போற ஆள்கிட்ட வச்சுக்க கூடாது சவகாசம். இந்த கட்டை விரல் கடவுளாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆள்காட்டி விரல் என்னது? உயிராக எடுத்துக்கொள்ளுங்கள். வணக்கங்க. எல்லாருக்கும் இன்னைக்கு ரொம்ப டென்ஷன் அதிகமாக இருக்குங்க. எதை எடுத்தாலும் டென்ஷன். அப்படி எது சொல்லிட்டாலும் டக்குன்னு கோவம் வந்துடுது அதிகமாக. ரொம்ப கவலைப்படுறோம், யாராவது நம்மளை அவமானப்படுத்தி ரொம்ப கவலைப்படுறோம். ஒரு விஷயம் நடக்கலாம் அதை பற்றி ஃபீல் பண்ணுறோம். ஒரு விஷயம் கிடைக்கலாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். இப்படிலாம் ஃபீல் பண்ணுறதுனால நிறைய நமக்கு நோய்கள் வர்றது தான் காரணமாக இருக்குது. எப்போ எது கிடைச்சாலும் அது சந்தோஷமாக, எது நடந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிற மனநிலை வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பெரிய வெற்றி அடைய வெற்றியாளராக மாறிடுவீங்க. ஏன்னா இன்னைக்கு இல்லை அன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்க போகுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அந்த மனோபாவத்தை வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணால் தினமும் ஒரு மணி நேரமாக நீங்கள் தியானம் பண்ணணும். பண்ணால் ரொம்ப அபாரமாக அற்புதமாக இருக்கும் அந்த வாழ்க்கை. அல்லது ஒரு அரை மணி நேரமாக நீங்கள் தியானம் பண்ணணும். இன்னைக்கு உலகத்தில் எல்லாருக்கும் பணம் பணம் பணம், அதுதான் பெரிய குறிக்கோளான விஷயம். மன ரீதியாக நிறைய பாதிக்கப்படுறாங்க, உடல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. எதனால? பணத்தை நோக்கி பிரயாணம் பண்ணியே பாதிக்கப்படுறாங்க. ஸோ இருக்கிற பணம் இன்னைக்கு இருக்கு, நல்லா இருக்கு, நாளைக்கு இன்னொன்று சம்பாதிக்கணும் சம்பாதிப்போம் அப்படி இல்லை, ஒரே நாளாக சம்பாதிக்கணும், உலகத்தையே வாங்கணும்னு நினைக்கிறதுனால தான் நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுது, நமக்கு பேராபத்தை விளைவிக்குது. அது மாதிரி இல்லாமல் ஒரே நிதானமாக நீங்கள் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா தியானம் பண்ணணும். நீங்கள் தியானம் செய்தால் தானம் செய்யலாம். நீங்கள் தியானம் செய்தால் தானம் செய்யலாம்னு சொல்றேன் நான். ஏன்னா தியானம் பண்ணீங்கன்னா நிதானம் வந்துடும். நிதானம் வந்துட்டுனா உங்கள் பொருளை இழக்க மாட்டீங்க, உங்கள் உடம்புல நோய் வராது, எந்த இழப்பும் இல்லாமல் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாத்தையுமே ஏற்றுக்குவீங்க. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா இன்ப துன்பங்களையும் ஏற்றுக்கொள்வீர்கள். அப்போ நிதானமாக இருக்கும்போது உங்களுடைய செல்வங்கள் அழியாமல் உங்களோட இருக்கும். அப்போ பல பேருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், சந்தோஷமாக தானம் கொடுக்க முடியும்னு சொல்கிறேன் நான். அப்போ அந்த நிதானம் தான் ரொம்ப முக்கியம். தானம் கொடுக்கறதுக்கு நிதானம் முக்கியம். அந்த நிதானம் எங்கேருந்து வருதுன்னா தியானத்து மூலியமாக வருது. அதுக்கு ஒரு டயலாக் இருக்கு இங்கிலீஷில், டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், அதனால வருது இரிட்டேஷன், அதனால நீங்க செய்யணும் மெடிடேஷன் சொல்றோம். தினமும் ஒரு ஹாஃப் அன் அவர் மெடிடேஷன் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன பண்ணுங்க, மூவட்டு இருபத்தி நாலு, எட்டு மணி நேரம் ஒதுக்குங்க உங்களுக்காக.
ஒரு ஆறு மணி நேரம் நல்லா தூங்குங்க, அல்ல ஒரு ஏழு மணி நேரம் தூங்குங்க, ஒரு ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுங்க. ஆறு மணி நேரம் தூங்கி ஒரு மணி நேரம் தியானம் பண்ணி ஒரு மணி நேரம் யோகா பண்ணீங்கன்னா சொர்க்கத்தில் வாழ்ற மாதிரி வரலாங்க. சொர்க்கத்தை போய் நம்ம கடவுள்கிட்ட பார்க்கறது அப்புறம், இங்கேயே சொர்க்கமாக வாழ முடியும் தெரியுங்களா? நல்ல மனிதர்களோடு சேர்க்கை வச்சுக்கோங்க. சரியில்லையா விலகிடுங்க. ஒதுங்கினா ஒசந்த குளம், முண்டிக்கிட்டு போனா முட்டாபாய் குளம். நம்ம முண்டிக்கிட்டு போற ஆள்கிட்ட வச்சுக்க கூடாது சவகாசம். நல்ல மனிதர்களோடு சவகாசம் வச்சுக்கணும். நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இருக்கணும், நம்ம மேல அக்கறை உள்ளவங்களா இருக்கணும், அக்கறை உள்ளவங்களா இருக்கணும், நம்ம மேல சக்கரை உள்ளவங்களா இருக்கணும். அக்கறையும் இருக்கணும், சக்கரையும் இருக்கணும் மேல அவங்களுக்கு. அப்பதான் அவங்க உண்மையா நல்ல நட்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நட்பை நீங்க கையில வச்சுக்கிட்டீங்கன்னா நோயே கிடையாது. நல்ல நண்பன் வேண்டும். அப்படிதான் நம்ம வாழ்க்கை நிம்மதியா போகும். அப்ப அந்த இதய நோய் வரத்துக்கு மெடிடேஷன் நீங்க செய்யணும். எப்படி செய்யணும்னா, இந்த கட்டை விரல் கடவுளாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆள்காட்டி விரல் என்னது? உயிராக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த உயிரை வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுறீங்க, கடவுள் பார்த்துக்கிறார் இப்ப. அதனாலதான் சித்தர்கள் என்ன பண்றாங்க, சின்முத்திரை பண்றாங்க. இந்த மூணு விரலையும் வளைச்சு வச்சிருக்கீங்களே சார், ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஆணவம், இது கண்மம். கண்மம்னா சாப பாவ பதிவுகள், இது மாயை, பொய்யான விஷயத்தை செஞ்சுக்கிட்டே சிந்திச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறது. இந்த மூணையும் விலக்கி வளைச்சு வச்சுக்கணும். இது மூணையும் மேலே விடக்கூடாது, விட்டா நம்மளை அமைக்கப்படும். இது ரெண்டும் தான் உண்மையான விஷயம். எது ரெண்டும்? கடவுளும் உயிரும் தான் உண்மையான விஷயம். கடவுள்கிட்டேருந்து வந்த உயிர் திருப்பி கடவுள்கிட்ட தான் அந்த உயிர் போக போகுது. அப்போ நம்ம இப்பயே கடவுள்கிட்ட கனெக்ஷன் ஆகிட்டோம்னா என்ன பண்ணுவார் கடவுளே? நம்மளை ஆபத்து இல்லாமல் காப்பாற்றிடுவார். அப்போ தியானம் பண்ணும்போது என்னது, மனசு நிதானத்துக்கு வந்துடுது. நிதானம் வந்துருச்சுன்னா நீங்கள் நிறைய தியானம் செய்யலாம்னு, என்னது தானம் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அப்போ அந்த தியானத்தினால அவ்வளோ நோய்களும் உள்ளே வராது. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வியாதி என்னது, தியானம் செய்யறது மூலியமா நீங்கள் வெளியே அனுப்பிச்சு விடலாம். மனசை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிட்டாவே எல்லா நோயும் நம்மள்கிட்ட வராது. அதுக்கு முக்கிய காரணம் எது? தியானம் தான் முக்கியம். ஆக நீங்கள் தியானத்தை தினமும் விடிய கால பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டாயம் செய்யுங்க. தியானம் என்பது இப்படி உட்கார்ந்துருக்கணும், இந்த ரெண்டு விரலையும் இணைச்சுக்கணும், கண்ணை மூடி இருக்கணும், மூச்சு காற்றை உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் கவனிக்கணும். இந்த மூச்சு காற்று நுரையீரலை போய் எங்கே தொடுது, தொட்டு எவ்வளவு சீக்கிரம் வெளியில மோதி வருதுங்கிறத கவனிக்கணும். மூச்சு மெதுவாக உள்ளே செல்றதையும் மெதுவாக உள்ளே வர்றதையும் அப்படி ஒரு நிலைமையை நம்ம கொண்டு வந்துட்டோம்னாவே உடல் உறுப்புகள் பாதிக்காது, வியாதிகள் எதுவும் வராது, ரொம்ப அற்புதமாக நம்ம வாழலாம், இளமையாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே கட்டாயமாக நீங்கள் எல்லோரும் இந்த தியானத்தை பழகி கற்று தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.